தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. நீங்களும் ஜோதிடர் ஆகலாம். புலிப்பாணி முன்னூறு பாடல்கள் உதவியுடன். பாடல் நூற்றி எண்பத்தி நாலு, கிரகநாடி ஒம்பது. இந்த பாடலில் லக்னாதிபதி ராகு பகவானுடன் சேர்ந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி எடுத்துரைக்கிறார் புலிப்பாணி சித்தர். பாடினேன் இன்னமொன்று ஆரோனோடே பகர் லக்ன சாமியவன் சேர்ந்து வாழ, கூடினேன் கரும்பாம்பும் குலவி நிற்க, கொடு மருந்தா சாவு வரும் கொடுத்திடாதே. ஆறுக்குடையவன் லக்னாதிபதியுடன் இணைந்து லக்னத்தில் நிற்க, அவ்விடத்தே கரும்பாம்பு என்னும் ராகுவும் சேர, தீய மருந்தீட்டால் அச்சாதகனுக்கு மரணம் நேரும். தேடினேன் சனியொருகோள் சேர்ந்தானாகில் தேடி வரும் ஜலகண்ட நிரியாணந்தான், நாடினேன் நவகிரக சாரங்கண்டு நன்மையுடன் புலிப்பாணி நூலைப் பாரே. இவர்களோடு சனி பகவானும் சேர்ந்து இருந்தால் ஜலகண்டத்தால் நிராயணம். இதனை நன்கு நவகிரகங்களின் சார பலம் கண்டு தெளிவாக அறிவுறுத்துவாயாக என்று போகரது அருளால் புலிப்பாணி உனக்கு கூறுகிறேன், கேட்பாயாக. ஆறாம் பாவகம் கடன், நோய், பகை, சிறைச்சாலை, ஆறாத புண், நஞ்சு, கடும் வயிற்றுவலி, வயிற்றுப்புண், அச்சம், பயம், மனநோய், கொடுஞ்செயல், உடல் வீக்கம், பழிச்சொல், பலருடன் பகைத்தல், பிச்சை எடுத்தல் போன்ற காரகத்துவங்கள் கொண்ட பாவகமாகும். ரோகஸ்தானாதிபதியான ஆறாம் வீட்டு அதிபதியும் கரும்பாம்பும், அதாவது ராகு பகவானும் லக்னாதிபதியுடன் ஓரிடத்தில் சேர ஜாதகனுக்கு கொடுக்கப்படும் மருந்தாலேயே மரணம் வரும் என்கிறார். பல மேதைகள் ராகு ஆறாம் அதிபுடன் அதிபதியுடன் சேர்ந்திருக்க அவர் திசையில் வியாதி ஏற்படும். அப்பொழுது ஊசி மூலம் மருந்து கொடுக்கக்கூடாது, தீமை ஏற்பட்டு மரணமும் சம்பவிக்கலாம் என்று கூறுகிறார். ஆக கொடுமருந்தால் சாவு வரும், கொடுத்திடாதே என்கிறார் புலிப்பாணி சித்தர். அவர் சொல்வதில் உண்மையும் உண்டு. டாக்டர்கள் மருந்து கொடுக்கும் பொழுது அந்த மருந்தினால் பக்க விளைவுகள் ஏற்பட்டு கெடுதி நேரக்கூடும் என்பதை அறிந்து மருந்து கொடுக்க வேண்டும் என்று கருத்து புலனாகிறது.
அதுபோல் லக்னாதிபதியும் அவர்களுடன் சேர்ந்தால் ஜலகண்டமும் ஜலத்தினால் மரணமும் ஏற்படும் என்று மேலும் விவரிக்கிறார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்.